கிடாரி கிடாரி கன்று பாருங்க. எல்லாம் ஒரு 15,000லேருந்து ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே போங்க இந்த மாதிரி கிடாரி கன்றுங்கள்லாம். ஆ ப்ரோ ப்ரோ ஆயிட்டீங்களா? உங்களுதானா? ஆ சரி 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 சரி. எப்படிண்ணா இருக்கு உள்ள சந்தை? பரவாயில்லையா? சரி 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 சரி. லைவ் இல்லைண்ணா, ரெக்கார்டு தான். ரன்னிங் மாடா என்னான்னு தெரியல. ரன்னிங் மாடாண்ணா? சரி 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 சரி. ரன்னிங் மாடுங்க நாங்கள் இப்போ தான் உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க.
இதெல்லாம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா அது? முடிஞ்சிச்சா அது? இன்னும் முடியல போல இருக்குதுங்க. இப்போ தான் உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த பக்கமும் வந்து கண்ணுங்க பாருங்க, இங்கேயே கண்ணு இருக்கு பாருங்க. இன்றைக்கி கொஞ்சம் மாடுங்க கொஞ்சம் நிறையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து சேல்ஸுக்கு வந்து எவ்வளோ சொல்லிடுறீங்க?
பல்லு ரெண்டுங்க. ரெண்டு.
ஆ எவ்வளோ சொல்லிடுறீங்க?
52.
சரி சரி. எந்த ஊர் மண்ணா?
ஆளாங்க.
ஆலாங்கயம் தானா? ஆ சரி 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 சரி. ஆலாங்க இதாங்க 52 சொல்லிடுறாங்களா? ரெண்டு பல்லு ரன்னிங் மாடு. ஸோ வியாபாரம் கடுபடி அளவு உள்ள பிடிச்சி போயிட்டுருக்காங்க.
பசுமாடுங்க கண்ணுக்குட்டியோட இருக்குது, பால் ஊட்டிகிட்டே இருக்கு பாருங்க கண்ணுக்குட்டி. ஒரு வியாபாரம் வந்து இன்னைக்கு நிறைய மாடுங்க சந்தையில் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. 26க்கு நம்ம கேட்டுட்ருக்காங்க. கண்ணுக்குட்டியோட ஒரு 26,000க்கு என்னவோ கேட்டுட்ருக்காங்க. சூப்பர் சூப்பர். கிடாரி கண்ணுங்க ஜாஸ்தியாக வந்திருக்குங்க வாணியம்பாடி சந்தையில். கிடாரி கண்ணுங்க சூப்பராக இருக்குது. கிடாரி கண்ணுங்க இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்கு. சந்தை கொஞ்சம் நல்லாவே இருக்குது, கூடியிருக்கு. மாடு ஒதுக்குது, சரியான ஒதுங்கலாம் அது. நிறைய மாடு இது கச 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 கசன்னு இருக்கா. எல்லாம் நாட்டு காளை பாருங்க எப்படி தான் இருக்கும். நல்லா கட்டா கொம்பா பாரு எப்படி இருக்கு. குள்ளு எல்லாம் ப்ரீடு காளைங்க விற்பனைக்காக. இந்த மாதிரி காளைங்க வந்து வாணியம்பாடி சந்தையில் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு 25,000 இந்த மாதிரி ரேஞ்சுக்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி கண்ணு நல்லா அழகான வளர்ப்பு குட்டிங்க, ஜம்முன்னு கிடாரி கண்ணுங்க. இதெல்லாம் ஒரு 15,000த்துக்கு வாங்கிக்கலாங்க இந்த மாதிரி கிடாரி கண்ணுங்க. ஜவ்வாது மலை காளைங்கெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்க காளைங்க. எல்லாம் வயசான மாடுங்க பாருங்க எப்படி இருக்குது. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க எல்லாம் இன்றைக்கி வந்துருக்குது. ஜவ்வாது மலைலேருந்து வந்திருக்குங்க நிறைய மாடு. இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க தான். எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஜவாது மலை மாடுகள் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அழகாக இருக்கும்.
டீ சாப்பிடணும்.
வர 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 சொல்லு சொல்லு.
டீ குடிக்கிறத கூட எடுத்துருங்களா?
டீ குடிக்கிறதுக்கு எடுத்து அடுப்பு முதல்ல பாரு, எவ்வளோ சிரமம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்.
ஏற்றல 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 பார்த்துக்கோங்க.
எங்கள் சண்முகம் அனுப்புவா.
ம் ம் super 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 super.
கிளீனா சொல்லு.
Tea tea காலையில் டீ வாங்கி கொடுத்துருக்காங்க.
யாரு எது?
Super super super.
எதனா ஒரு பதில் கவர் போட்டு கட்டாங்க.
மாடு பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
கொஞ்சம் மீடியம் தான்.
கொஞ்சம் டல்லாக தானே இருக்கு.
மாடு நிறையா வந்துருக்கு.
மாடு வந்துக்குது.
ஆ
எங்க பெரிய பெரிய என்ன ஃபர்ஸ்ட் சேகர.
சண்முகனா முன்ன அவனை பிடிச்சி துட்டு வாங்குறேன்.
எவ்வளோண்ணா?
நிற்குதுங்க பார்த்தியா ஜோடி. எல்லாமே வந்து பசுமாடு ஜோடிங்க தான். விவசாயத்துக்கு பயணக்கூடிய பசுமாடு ஜோடிங்க. நல்லா அழகான ஜோடிங்க அதெல்லாம். இன்றைக்கி வந்து இன்னும் அந்த மாதிரி ஜோடிங்களை வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி சந்தைக்கு நிறையா வந்துருக்குது இன்றைக்கி. நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஜோடி வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. நம்ம சேகர் அண்ணன் தான் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காப்புல. மாடு அவர் தான் யார் தான் தெரியல.
ஏ தட்டுதான் விடு.
சேகர் அண்ணன் நிற்கிறாப்புல.
எவ்வளோ இருக்குது? 50
சொல்லு.
என்ன இப்படி துட்டுக்குது?
கேட்டதுல அவரு அன்பு அண்ணன் மரியாதைக்கு ஒரு 1000 கம்மி, 2000 கம்மி. ஏ 62,000 மாடு கேட்கலாம். இந்த மாட்டை சும்மா விடுறேன் தலைவரா. இது வந்து
70.
கையெடுப்பா, கையெடுங்க, கொடுங்க.
உண்மையான பேசி.
ஏ அப்படி புறாது. எங்கடா அந்த மழையில தாங்கடா ஏற்றுப்போம்.
62,000 மாடு கேட்டாங்க, குடுக்கல.
அந்த மழையில தாங்கடா அவன் வண்டியில் ஏற்றிடல அப்படி.
ஏய் ஏத்தலாம் சொல்லு.
ஏங்க நீ 6 ரூபா இல்லை இல்லை 6.
வானமான. சரி இரு. ஏ அது நான் கணக்கு போட்டு கேக்குறேன். என்ன கணக்கு போட்டு மாடு கேக்குறேன்?
கையெடுப்பா.
என்ன ரேட்டுக்கு முடிச்சு? 60ஆ? 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருங்க அந்த ஜோடி. நல்லா பெரிய பெரிய மாடுங்க தான். நல்லா கொஞ்சம் வயசானதா அப்படின்றதுனால வந்து ஒரு 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. கயிறை விட மாட்டேன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காரப்பா.
கையெடுப்பா, நீ
இல்லை இல்லை விடாத.
சந்தையெல்லாம் வீட்டு சுத்தினுவாங்களா?
கொடுப்பாங்க.
விடுப்பா விடுப்பா, கயிறு விடுப்பா.
சொல்றேன் நானு. ஏதோ மாசத்துக்கு ஒரு மாடு வாங்குறேன் நான்.
வாங்கி தரேன் நான். கடன் கேட்குறேன் நான் உங்களை. இந்தாங்க. 50,000 50,000 கட்டா
தெரியல, அதில் கலந்துக்குதா என்னதான் தெரியும்.
மானா வா, ஒரு மரியாதை கொடுப்போம். சொன்னா கேளு, வியாபாரத்துல நாங்களும் உங்களை நம்பி 100 1000 கொடுத்துருமா போ.
காசு கொடுக்க மாட்டேன்னு நிறுத்தி வச்சுருந்தாங்க, காசு கொடுத்துட்டேன்.
பணத்தை என்ன பணம் என்ன பணம் என்ன எண்டு சேகரியா? பணம் என்ன மொத்தமா என்ன? நீ எண்டு சேகர பணத்தை பார்த்து அவ்வளவுதான் நான் வாங்கி தரேன். புடி.
நம்ம திருப்பதி அண்ணன் தான் வந்து கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் கிடாரிங்களா பாருங்கள். ஜோடி ஒரு அழகான கிடாரிங்க, நல்லா ஜம்முன்னு
கணக்கு இல்லையா?
சூப்பராக இருக்குது.
இல்ல மானா தப்பு தாண்டி ஒரு வார்த்தை கேளு. மாமா மாமா உனக்கு மரியாதை கொடுப்பா, உனக்கு ஒரு மரியாதை கொடுக்குறேன். பெங்களூர் தான் போன ரேட்டு தான். பெங்களூர் எது எது பெங்களூர் நாங்க கொடுத்தா பெங்களூர்காருக்கு மாடு கொடுக்கறது தான். எவ்வளவு நீ சொல்லு. பெங்களூர்கார அங்க வந்துக்கிற அத்தனை பேருமே பெங்களூர்கார எனக்கு தெரியும். ஆளு எப்படி எப்படி 1000 என் பேச்சு கேட்கற மான சொல்றது கேளு. 100 ரூபாய் தெருப்பு கூடிய மாமா, 100 ரூபாய் தெருப்பு கூடியா? தெலுப்பு 100 ரூபாய் கூடிய உங்க கைனால. மானா சொல்லு, மானா சொல்லு, மாமனை கண்ணு அந்த 1000 ரூபாய் முன்ன தான் சொல்லிங்க. மானா சொல்லிட்டு போ. ஆனா அந்த மானா தாண்டி ஒரு மானா சொன்னா கேளு.
வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க. அது திருப்பதி அண்ணா தான் வியாபாரம் முடிஞ்சிச்சு.
எந்த வண்டியிலையா? அண்ணா எத்தனை கட்டா எங்க வண்டி? அப்புறம் எவனா அவுத்துட்டு போனா உனக்கு பதில் சொல்றத ஒண்ணா கட்டா அவனே.
நல்லா கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க, மேற்கத்திய கண்ணுங்க, ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க? இது 55ங்களா? ஒன்றும் பல்லு வச்சிருக்காதுல்ல? ஒன்று மட்டும் பல்லு வச்சிருக்கேன். அந்த பக்கம் இருக்கிறது வந்து பல்லு வச்சிருக்கு, இந்த பக்கம் அந்த இது பல்லு வைக்கலையா. சூப்பராக இருக்கா ஜோடி. 52 தானே? 52ஆ? 5 55 சொல்லியிருக்காங்களா? 55,000ங்க ஜோடி. நல்லா வளர்ப்பு கன்றுகள், விவசாயிகளுக்கு வந்து பயன்படும். நல்லா வாங்கிட்டு போயிட்டு ஏருக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹலோ, இந்த சந்தைக்கு போயின்னுக்கிறோமா?
சந்தையில வாங்கி ஓடிச்சு எந்த மாதிரி நினைச்சுக்கினேன்.
நல்லா அழகான குட்டிங்க.
இவர் கொடுக்குறப்போ
Super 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 super.
5500 ரூபாய்க்கு கொடுத்துட்டுங்க.
அதுவா பொட்டக்கண்ணா
ஆமாங்க, 5500 ரூபாய்.
நான் 3000 கேட்டுங்கிறாங்க.
சேங்கண்ணா? பொட்டக்கண்ணா சேங்கண்ணா? பொட்டை. Super super super.
மாட்டு ஓனர் வந்து நன்னரி கோவிந்தா, மாடு
5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்களா நாட்டு கண்ணுக்குட்டி.
என்ன கோவிந்தன் சொல்லுங்க.
வியாபாரி. எப்போ புதுசு மாடு வாங்கி ஃபர்ஸ்ட் செகண்ட் அடிச்சுங்கிறாரு.
ஓஹோ, அடிச்சா நல்லதாங்க.
ஏழு பேசு. அப்புறம் இன்னொன்னு வியாபாரி கோவிந்தன்.
ஓகே, Super super.
பாத்துட்டாவா?
அதவா எடுத்துடுறாப்பா.
ஆ, அது எவ்வளோண்ணா அந்த கண்ணுக்குட்டி?
கோடி வச்சிருந்தா கூட பேரு ஓடணுங்க தெருவுல. வெள்ளக்குட்டை
அது 19 சொன்ன
ஆ,
வியாபாரினா நம்ம தான்.
17 கேட்டுக்குது.
சரி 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 சரி.
30 லட்சத்துக்கு மாடு கேட்கலாம், மாடை ஒத்து கொடுக்க மாட்டோம். சும்மா என் பேர்ல விட்டுனர்றா மாடுன்றான். சும்மா என் பேர்ல விடுறா மாட்டேன்ற. வெள்ளக்குட்டை வியாபாரின்னு விடுறான்ற. 30 லட்சத்துக்கு கேட்கறான். 30 லட்சம் நானே சம்பாதிக்க முடியும் ஒரு நாளைக்கு. இவ்வளவு சம்பாதிக்குது என்ன பண்ண?
17,000 ரூபாங்க இந்த கடேரி.
மூட்டை ரொப்பி பணத்தை எடுக்கிற கொடுப்போம். என் கூட இருக்கிற பாத்துக்கோ, எழுதிட்டு போய்க்கிறாங்க மாடு. நீ
இன்னைக்கு எங்கண்ணா?
நன்றி தெரியும் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
அங்கே
என்ன எடுக்கக்கூடாதாமா?
யார்? அதெல்லாம் இல்லை, யார் சொல்கிறாங்க? யாருன்னா ஒருத்தர் தான் அந்த மாதிரி இருக்காங்க. சரி, எத்தனை பண்ணலாம் அது? 6 4. Okay okay okay. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எவ்வளோ? ஸோ 6 4 70 ரூபா சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாம். ரேட்டு பிக்ஸ் கிடையாது. ஏறு மாடுங்க, ஜவ்வாது மலை மாடுங்க. ஸோ நம்ம பொப்புனு தான் மாடு. Super super super. நல்லா அருமையான மாடுங்க. நல்லா ஏருக்கு வந்து சூப்பராக இருக்குது. ஜோடி எப்படி இருக்குது பாருங்க. நல்லா தரமான மாடுங்க. ஜவ்வாது மலைலேருந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மாடு. காளைகள் பார்க்குறது எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க. அவர் தாங்க இவன் அந்த பப்புன்னு தாங்க மாடு. அவர் நாடகத்தெல்லாம் வந்து பப்பன் வேஷம் போட்டு நல்லா நடிப்பாப்புல. நம்ம ஊருக்கார் தான். Super super. வெப்பண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு எத்தனை நீ கொடுத்தீங்களா இல்லையா? 3க்குதா? சரி சரி. Tea coffee. நம்ம ஊர் பூசாரிங்க. இன்னும் வந்து வெயில் வந்து கூட ஒரு குளிர் தான். Super super
ஏ வியாபாரி வாயா, நான் கிளம்புறேன். ஏத்துன்னு
super super super.
வர சொல்லிட்டு ஏத்துட்டு நான் கிளம்புறதுக்கு.
இவர் தான் பூசாரி. எல்லாமே நம்ம ஊர் வியாபாரிங்க தான் இவங்கெல்லாம். இங்கே ஒரு வியாபாரி, இங்கே ஒரு மாடு வந்துருக்குது. ஆனால் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, வியாபாரம் இல்லை. இங்கே வாணியம்பாடியில் கொஞ்சம் வியாபாரம் டல்லு தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வியாபாரம் இல்லாமல் அப்படியே நிற்கிது. நிசார் கா பாய் கி ஆள் நிசார் பாய் என்னாச்சு? ஜம்முன்னு நின்றுக்கிற வியாபாரம் எதுவும் ஆகலையா? வியாபாரமே ஆகலையா? கேட்கவே இல்லையா? வியாபாரம் ஆகலை. பாய்ச்சல் மாடுங்க, வண்டியெல்லாம் உடச்சிருக்குது இந்த மாடு. இங்கே ஒன்று கட்டி வச்சிருக்காங்களா? அது காளைக்கன்று, நல்லா அருமையான காளைக்கன்று தான். நல்லா லென்த்தியாகவே இருக்குது. எப்படி இருக்குது கன்று? நல்லா செம்மையாக இருக்கா? லென்த்தியாக இருக்கா? நல்லா அந்த அங்கே நிற்கிதுக்கு பாருங்க. அந்த காளை தான் வந்து வண்டியெல்லாம் உடச்சிருக்குது. செம்ம பாய்ச்சலாம். எப்படி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.